அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். உத்திரம் இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், ஹஸ்தம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், சித்திரை ஒன்று இரண்டாம் பாதத்தை உள்ளடக்கிய கன்னிராசி அன்பர்களே, நிறைய கன்னிராசி அன்பர்களுக்கு எனக்கு வாழ்க்கை இப்படியே இருக்குமா, என்னைக்காவது மாறுமா, மனசுல இருக்க பாரத்தை என்னைக்காவது இறக்கி வைக்க முடியுமா, இல்ல அதை சுமந்துக்கிட்டே தான் வாழணுமா, இந்த ஒரு சின்ன மனக்குழப்பம், ஒரு கேள்வி நிறைய கன்னிராசி அன்பர்களுக்கு மனசுல இருக்கிறது உண்டு. கன்னி ராசிங்கிறது கால புருஷ தத்துவத்தின்படி ஆறாவது ராசி. ஆறாம் இடம் ருணரோக சத்ருஸ்தானம், மறைவிடம். அதனால மனசுல இறுக்கமோ பாரமோ இல்லாம வாழற அமைப்பு கன்னிராசி அன்பர்களுக்கு பெருசா இல்லை. மன அழுத்தமும் கிடையாது. நீங்க எதையுமே சொல்றதுக்கு கொஞ்சம் தயங்குவீங்க, நீங்க எதையுமே சொல்றதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துப்பீங்க, லேட் ஆக்குவீங்க. காரணம் என்னன்னா வலி வேதனை உங்க மனசுல அவ்வளோ இருக்கும். ஓப்பனா சொல்லணும்னா இறை வழிபாட்டை அதிகம் நம்பியவங்களும் நீங்க தான், அதிகம் பாதிப்படைஞ்சவங்களும் நீங்க தான். நிறைய பேருக்கு திருவண்ணாமலை போயிட்டு வாங்க, திருச்செந்தூர் போயிட்டு வாங்க, சிதம்பரம் போயிட்டு வாங்க, நிறைய கோயிலுக்கு போயிட்டு வந்தும் என்னால முடியல, பிரச்சனை தாங்க முடியல, கஷ்டமா இருக்குன்னு புலம்புற ஆளும் நீங்க தான். கன்னிராசி அன்பர்கள் இந்த வீடியோவும் முழுமையா பாருங்க. நிறைய பயனுள்ள தகவல்கள், நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான தகவல்கள் இந்த வீடியோல கொடுத்துருக்கோம். அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலுக்கு புதிய வியூவரா இருந்தீங்கன்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்துல இருக்க ஆல் நோட்டிபிகேஷன் பெல் பட்டனையும் பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க. கோச்சார அடிப்படையில கன்னிராசி அன்பர்களுக்கு கேது பகவான் இந்த ஆண்டு முழுவதுமே உங்க லக்னத்திலேயே இருக்கார். சனி பகவான்கிறவர் உங்களுக்கு ஆறாம் இடம் ருணரோக சத்ருஸ்தானமான ஆறாம் பாவகத்துல வக்ரகதியில இப்ப சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார். ராகு ஏழாம் இடத்துல இருக்கார். குரு பகவான் பாக்கியஸ்தானத்துல சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார். இந்த ஆண்டு இந்த நான்கு கிரகங்களை பொறுத்து தான் கடந்து போகணும். காரணம் என்னன்னா மூன்று விஷயங்கள். இவங்க நாலு பேரும் எந்த பெயர்ச்சியும் இனிமே இந்த காலகட்டத்துல ஆக போறது கிடையாது. இந்த நான்கு பேரால உங்களுக்கு எவ்வளவு பாதிப்பு, எவ்வளவு நன்மை, என்னென்ன செஞ்சா பெஸ்ட் கிடைக்குங்கிற ஒரு கிளியரான விஷயத்த இப்ப பார்க்கலாம். ஒவ்வொரு கன்னிராசி அன்பர்களும் இரண்டு கோவில் மெயினா போயிட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில நிறைய திருப்பு முனை உண்டாகும். முதல் கோவில் என்னன்னா சுவாமிமலை பக்கத்துல இருக்க ஆதனூர் சிவன் கோவில் போயிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில நிறைய மாற்றங்கள் நிச்சயம் தெரிய ஆரம்பிக்கும். இன்னொன்னு, இப்ப இருக்கும் பிரதான கிரகங்கள் நான்கு கிரகங்கள்ல உங்களுக்கு அதிக பிரச்சனைக்குரிய கிரகம் எதுன்னா ராகு தான். ஸோ ராகுவுக்கு நீங்க காளஹஸ்தி போனாலும் சரி, திருப்பாம்புரம் போயிட்டு வந்தாலும் சரி, திருநாகேஸ்வரம் ராகுஸ்தலம் போயிட்டு வந்தாலும் சரி, எந்த கோவில் வேணா போயிட்டு வாங்க. ஆனா உங்களுக்கு ஏழுல ராகு இருக்கார். திருமணமாகல, குடும்பத்துல பிரச்சனை, மன கஷ்டம், அதிகம் கோபம் வருது, கடன் சிக்கல்கள் இருக்குன்னு நினைக்கிறவங்க திருநாகேஸ்வரம் போயிட்டு வாங்க. ராகு கால நேரத்துல திருநாகேஸ்வரத்துல இருக்கக்கூடிய நாகநாத சுவாமி அவரை வழிபட்டு பாருங்க. நல்லா புரிஞ்சு வச்சுக்கோங்க. பரிகாரம் பண்ண போல அர்ச்சனை பண்ண போறீங்க. நீங்க பாலாபிஷேகத்துக்கு பணம் கட்டி உட்கார்றதும் அர்ச்சனையில தான் சேருமே தவிர அது பரிகாரம் கிடையாது. இந்த ஆலயத்துல மங்கள ராகு பகவான் தான் நிறைய நல்லது உங்களுக்கு செய்வார். ஒரு முறை வந்து பாருங்க, வாழ்க்கையில பெரிய திருப்பம் கண்டிப்பா ஏற்படும். மூன்றாவது முக்கியமான விஷயம் என்னன்னா, கன்னிராசி அன்பர்களுக்கு ஏன் பிரச்சனை இவ்வளோ தூரம் வருது அப்படிங்கிறதுக்கு காரணம் உங்க சுய ஜாதகத்தை எடுத்துக்கோங்க. உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குதுன்னு ஃபர்ஸ்ட் பாருங்க. அந்த தசாபுத்தியை நம்ம சரி பண்ணிட்டாலே எழுபது சதவீதம் உங்க லைஃப்ல பாசிட்டிவான விஷயங்கள் நடக்க ஆரம்பிச்சிரும். அடுத்த விஷயம், ஏன் ரொம்ப ரொம்ப படுத்துச்சு, நான் வாழ்க்கையில இருக்கலாமா வேண்டாமான்னு யோசிக்கிற அளவுக்கு போயிட்டேன் அப்படிங்கிறதுக்கு ஒரே காரணம், எட்டுல குரு இருந்தார், அஷ்டமத்துல சந்திரன் இருந்தாலே பிரச்சனை. ஆனா அஷ்டமத்திலேயே குரு இருந்தார்னா இவ்வளோ பிரச்சனை. ஒரு வருஷ காலத்துக்கு உங்களுக்கு குரு அஷ்டமத்துல இருந்தார். உங்க லைஃபை உடைச்சி கிழிச்சி ஃபீல் பண்ண வச்சு அழுது மனசு குமுறி வாழ்க்கையில உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை முதல் தடவையா வந்து முதல் தடவையா ஏமாறுந்த வாழ்க்கையும் இப்பதான் நடந்திருக்கு. இந்த அளவுக்கு ஒரு மோசமான டேர்ம்ல இருந்து வெளியில வரத்துக்கு கண்டிப்பா இந்த காலகட்டம் உங்களுக்கு உதவிகரமா சாதகமா இருக்க போகுது. முதல்ல சனி பகவான் ஆறாம் இடத்துல சனி பகவான் இருக்கார். ருணரோக சத்ருஸ்தானத்துல இருக்கார். எதிரிகள் தேவையில்லாம கடந்த காலகட்டங்கள்ல உங்களுக்கு உருவாகி இருப்பாங்க. வெளியில ஒரு பக்கம் பிரச்சனைனா வீட்டுக்குள்ளேயே ஒரு பக்கம் பிரச்சனை. யாருக்கிட்ட எந்த விஷயத்த பேசுறது, எப்படி பேசுறது, என்ன பேசினா கஷ்டம் தரும், கஷ்டம் உருவாகும் அப்படிங்கிற ஒரு பயம் உங்களுக்குள்ள நிச்சயம் இருந்திருக்கும். மனசுக்குள்ள போராட்டம், அழுகை, இது யார்கிட்ட சொல்லி ஃபீல் பண்றது, நம்ம என்ன தப்பு பண்ணோங்கிற ஒரு கேள்வி மனசுல வரும் பாருங்க. மன இறுக்கம் அதிகரித்து அதை வெளியில சொல்லவும் முடியாம மெல்லவும் முடியாம தவிச்ச ராசி எதுன்னு பாத்தீங்கன்னா இந்த கன்னி ராசி தான். ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரகதியில இப்ப இருக்கிறதுனால கடந்த காலகட்டங்கள்ல என்னென்ன பிரச்சனைகள் கொடுத்தாரோ அது அனைத்தும் மாறும். வக்ரம்னாலே தலைகீழா எதையுமே ரிவர்ஸ்ல பலன் கொடுக்கக்கூடியதுதான் வக்ரம். ஸோ இனிமே பாசிட்டிவா செயல்படுவார். இனிமே உங்களுக்கு சனி பகவான் பிரச்சனை கொடுக்க மாட்டார். உங்க எதிரிகளை அவரே உங்களுக்கு காட்டி கொடுப்பார். எதிரிகள் கிட்ட இருந்து உங்களை காப்பாத்துவார். உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை குறைப்பார். மருத்துவ செலவுகளை குறைப்பார். இப்போ நல்ல ஒரு நபர் தேவையில்லாம உங்ககிட்ட பிரச்சனை பண்றாங்க, தேவையில்லாம உங்களுக்கு கஷ்டத்தை உருவாக்குறாங்க, என்ன செய்யறதுனே தெரியாம குழம்பி போயிருக்கீங்க இல்லையா, அதுக்கு ஒரு நல்ல பர்மனன்ட் சொல்யூஷன் கிடைக்கும். சனி பகவான் உங்களை காப்பாத்துவார். மெயினா சனி பகவான் உங்களை ஒரு ஆபத்திலிருந்து வெளியில கொண்டு வந்துருவார்னு சொல்லலாம். இந்த சனி வக்ரகம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் பிற்பகுதியில நடக்கிறதுனால இந்த ஆண்டு முழுவதுமே நீங்க தைரியமா இருக்கலாம். கன்னிராசி அன்பர்கள் வண்டி வாகன விபத்துகள் இல்லாம இருக்கலாம். உடல்ல பெரிய ஆபரேஷன் வராது, பயப்பட வேண்டாம். பொருளாதாரத்துல சிக்கல்கள் வந்துடுச்சு, பெரிய அளவுல பொருளாதாரம் சம்பந்தமான பிரச்சனையில சிக்கிட்டோம், ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஏமாத்திட்டோம், ஒரு பெண்ணோ ஆணோ அவங்க கிட்ட நம்ம அடிமையா இருக்கோம், வெளியில வர முடியல, இந்த மாதிரி என்ன மாதிரியான சிக்கல்ல இருந்தாலும் சரி அந்த பிரச்சனையில இருந்து இந்த காலகட்டத்துல நீங்க வெளியில வந்துடலாம். எவ்வளோ தூரம் நீங்க உள்ள போனீங்களோ, பிரச்சனைக்கு போனீங்களோ அந்த அளவுக்கு நீங்க அந்த பிரச்சனையில இருந்து இந்த காலகட்டத்துல வெளியில வந்துடலாம். ஏழுல ராகு இருக்கார், அது ஒன்றும் செய்ய முடியாது. குடும்பத்துல நீங்க தான் அனுசரிச்சு போகணும். நீங்க ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி அனுசரிச்சு விட்டு கொடுத்து போங்க. வார்த்தைகளை விட்டுறாதீங்க. இரண்டு மாதம் தனியா போய் இருக்கேன்னு சொல்றாங்கன்னா கம்முன்னு விட்டுருங்க. லவ் சக்சஸ் ஆகாதுன்னு நினைக்கிறீங்களா, விட்டு பிடிங்க. எந்த ஒரு விஷயத்துலையுமே கன்னிராசி அன்பர்கள் நீங்க விட்டு கொடுத்து வாழ்ந்தீங்கன்னா ஜெயிச்சிருவீங்க. போராடி மல்லு கட்டுறீங்க, என்னால முடியல, நான் இந்த விஷயத்த செஞ்சுதான் காட்டுவேன், எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் சரி எனக்குன்னு ஒரு தனிப்பட்ட திறமை இருக்குன்னு நினைச்சிங்கனாலே உங்களுக்கு பிரச்சனை தான், அதுல கண்டிப்பா பிரச்சனை வந்துடும். இதுல ஏற்கனவே சொன்ன மாதிரி ராகுவுக்குரிய பரிகாரம் செஞ்சுட்டு முடிவெடுத்துக்கோங்க. அதே மாதிரி உங்க பாக்கியஸ்தானம் ஒன்பதாம் இடத்துல குரு பகவான் இருக்கார். ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதுறீங்கன்னா தாராளமா எழுதுங்க. வெளிநாடு போகணும்னு நினைக்கிறீங்களா, போகலாம். உங்க பிஸ்னஸ்ல டெவலப்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா, பண்ணுங்க. போட்ட காசை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணதுல இருந்து எடுக்கணும்னு நினைக்கிறீங்களா, தாராளமா எடுக்கலாம். எந்த ஒரு விஷயத்துக்கும் இது சரியான நேரம், சரியான காலகட்டம். குரு பலன் உங்களுக்கு நல்லா இருக்கு. வீடு கட்டலாம், திருமண அமைப்பு ஏற்படும். உங்களுக்கு லவ் பண்றீங்க, ஏற்கனவே பொண்ணு ஏதாவது பிடிச்சிருக்கு, ஒரு ஆணோ பெண்ணோ உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருக்காங்க, வாழ்க்கை ஃபுல்லா அவங்களோட நீங்க ஷைன் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்கன்னா அதுக்கு இது சரியான நேரம்னு சொல்லலாம். அடுத்து குரு பகவான் தன்னுடைய பஞ்சம பார்வையா கேது பகவானை பார்க்கிறார். தேவையில்லாம பயந்த விஷயங்கள் மாறும். தலைக்கு மேல கத்தி தொங்குதுன்னு நினைச்சீங்கன்னா கூட அந்த கத்தி குரு பகவானுடைய பார்வையினால கேது வலுவிழந்து போயிடுவார். இந்த கேது வலுவிழந்து போறது மட்டும் இல்லாம குரு பகவானுடைய பார்வை முயற்சி ஸ்தானம் மூன்றாம் பாவகத்தின் மீது பதியுது. இளைய சகோதர ஸ்தானத்தின் மீது பதியும் காரணத்தினால சகோதர வகையில பிரச்சனை, இடம் சார்ந்த பிரச்சனை, சகோதர உறவோட பாண்டிங் இல்லாம இருக்கு அப்படின்னா கூட அது எல்லாத்துல இருந்துமே இப்போ வெளியே வரலாம். அதே மாதிரி பஞ்சமஸ்தானம் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை தன்னுடைய பாக்கிய பார்வையா குரு பகவான் பார்க்கிறார். இந்த பஞ்சமஸ்தானத்தை குரு பார்க்கும் காரணத்தினால குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குழந்தை காரகனான குரு பகவான் குழந்தை ஸ்தானத்தை பார்க்கிறார். சனி பகவானும் வக்ரகதியில அஷ்டமஸ்தானத்தை பார்க்கிறார். ஆயுள் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருந்தாலும் அதிலிருந்து வெளியில கொண்டு வந்துருவார். திடீர்னு உடம்புல ஒரு குறைபாடு ஏற்பட்டது, உங்க வாழ்க்கையில பெரிய சேஞ்ச் நடக்குது, அது எல்லாமே பாசிட்டிவா மாறுற மாதிரி ஒரு மிராக்கிள் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். அதே மாதிரி சனி பகவான் உங்க விரயஸ்தானத்தை பார்க்கிறார். பொருளாதார இறக்கம் கடந்த காலகட்டங்கள்ல வந்துச்சு இல்லையா, எந்த அளவுக்கு உங்களை அதல பாதாளத்துக்கு கொண்டு போனாரோ அதிலிருந்து மீட்டு கொண்டு வர இந்த நேரம் உங்களுக்கு சாதகமா இருக்கும். அதே மாதிரி சனி பகவான் தன்னுடைய பத்தாம் பார்வையா முயற்சி ஸ்தானம் மூன்றாம் இடத்தை பார்க்கிறார். தடைக்கல்லா எந்த விஷயங்கள் கடந்த காலகட்டங்கள்ல உங்களுக்கு இருந்ததோ அனைத்து விஷயங்களும் தவிடு பொடியாகும். சனி பகவானும் நல்லா இருக்கார், குரு பகவானும் நல்லா இருக்கார், கேதுவும் நல்லா இருக்கார். ஏன்னா கேதுவுக்கு குரு பார்வை கொடுக்குது இல்லையா? அப்போ ராகு மட்டும்தான் உங்களுக்கு பிரச்சனை. ராகுவுக்கு நீங்க பரிகாரம் பண்ணீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் பிற்பாதி உங்களுக்கு சூப்பரான காலகட்டமாகவும் மகிழ்ச்சியான காலகட்டமாகவும் பிரகாசமான காலகட்டமாகவும் இருக்கும். ஆனா முயற்சி செஞ்சா மட்டும்தான். இந்த நேரத்துல நான் வீடு கட்ட மாட்டேன், இப்ப நான் கல்யாணம் பண்ண மாட்டேன், இப்ப நான் வேலைக்கு மாற மாட்டேன், இப்போதைக்கு நான் எதுவுமே செய்ய மாட்டேன், இப்போ நான் நல்லா இருக்கேன், நான் அப்படியே இருக்கேன்னு நினைச்சீங்கன்னா அப்படியே இருக்க வேண்டியதான். இந்த நேரத்துல எந்த முயற்சிகள் எடுத்தாலும் உங்களுக்கு வெற்றி உண்டாகும். அதை முயற்சி செஞ்சு பாருங்க, உங்களுக்கு எந்த அளவுக்கு பாசிட்டிவா இருக்குன்னு நீங்களே பாப்பீங்க. இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.